ஆட்டம், அணு. அணுக்குள்ளே என்ன இருக்குது? ஒரு குட்டி எலக்ட்ரான். அணுவோட மையப்பகுதியில் ஒரு அணுக்கரு. அணுக்கருக்குள்ளே என்ன இருக்குது? Proton, neutron. புரோட்டானுக்குள்ளே என்ன இருக்குது? குவார்க்ஸ் இருக்குது. இது எல்லாருக்குமே தெரியும். புரோட்டான் வந்து எலக்ட்ரானோட சுமார் 1800 மடங்கு மேஸ் அதிகம் உள்ளது, நிறை அதிகம் உள்ளது. புரோட்டான் ரொம்ப ஹெவின்னு வச்சுக்கோங்களேன். எலக்ட்ரானோட கம்பேர் பண்ணும்போது 1800 மடங்கு கொஞ்சம் நிறை அதிகம் உள்ளது. இப்போ இந்த புரோட்டானோட நிறை எதுலேருந்து வருது? புரோட்டானுக்குள்ளே இருக்க பொருள். புரோட்டானுக்குள்ளே என்ன இருக்குன்னா 2 அப் குவார்க், ஒரு டவுன் குவார்க். சரி, மொத்தம் 3 குவார்க் இருக்குது. இந்த 3 குவார்க்கோடைய நிறையை நம்ம சேர்த்து அளப்போம். புரோட்டானோடைய நிறையை அளந்தோம்னா இந்த குவார்க்கோட நிறையும் புரோட்டானோட நிறையும் பார்த்தீங்கன்னா பயங்கர வித்தியாசம். எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அந்த குவார்க் எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்தீங்கன்னா புரோட்டானுடைய நிறையில் 1% தான் வருது. அப்போ மீதம் 99% நிறை புரோட்டானுக்கு எங்கேருந்து வருது? அப்போ இந்த 3 குவார்க்கையும் ஒன்றா சேர்க்கிற ஒரு பொருள் இருக்குது, ஒரு விசை இருக்குது. அது பேர் தான் குளூவான். இந்த பேர் வச்சது பார்த்தீங்கன்னா அந்த குவார்க் அப்படின்ற பேர், இந்த குளூவான்ற பேர் வச்சது பார்த்தீங்கன்னா முரே கெல்மன் சொல்லிட்டு அவர் ஒரு பெரிய விஞ்ஞானி. அவரை பற்றி ஒரு நாள் நம்ம பேசலாம். அவர் தான் இந்த பேரை வைக்கிறாரு. இந்த குளூவான் தான் என்ன பண்ணுது, இந்த 3 குவார்க்கையும் ஒன்னோட ஒன்றா இணைச்சிருக்கு. இந்த குளூவான் என்பது ஒரு நிறை இல்லாத பொருள், it's a massless particle. அப்புறம் எப்படி இணைச்சிருக்குன்னா இது ஒரு வகையான ஆற்றல், it's a force, ஒரு வகையான விசையினால இணைச்சிருக்கு. இந்த ஆற்றல் தான் என்ன பண்ணுதுன்னா நிறைக்கு வந்து மேஸ் கொடுக்குது, சாரி புரோட்டானுக்கு வந்து மேஸ் கொடுக்குது. அப்போ எப்படி ஆற்றல் நிறைய கொடுக்க முடியும்? அப்போ தான் ஐன்ஸ்டைன் உள்ள வராரு, E = mc². So இதோட எக்ஸாக்ட் நம்பர்னு மட்டும் நான் சொல்லிடுறேன். அப்போ நீங்கள் புரோட்டானோட நிறைய நீங்கள் ஆற்றலாக சொல்லலாம். கிட்டத்தட்ட 938 மெகா எலக்ட்ரான் வோல்ட், அதுதான் அதோடைய நிறைனே சொல்கிறாங்க, 938. இந்த 938 குவார்க்கோடைய நிறை என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் சுமார் 10 தான். அப்போ 928 மெகா எலக்ட்ரான் வோல்ட் அந்த நிறை எதுலேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த குளூவான்ன்ற அந்த விசை, அந்த ஆற்றல்லேருந்து வருது. இந்த ஆற்றல் நிறையில்லாத பொருளாக இருக்கிற இந்த ஆற்றல் இந்த புரோட்டானுக்கு ஒரு நிறைய கொடுக்குது. எத்தனை சதவீதம்? 99%. அப்போ நீங்கள் ஒரு புரோட்டானுக்குள்ளே போய் அந்த நிறையை நீங்கள் தூள் தூளாக உடச்சி தேடினீங்கன்னா எதுவுமே இருக்காது. அந்த நிறைய, அந்த ஆற்றல், அதோடைய விசையோட இன்ட்ராக்ஷன்ஸ், அது ஏற்படுத்தின அந்த தொடர்பு, அந்த குவார்க்கை கட்டி வச்சிருக்கலாம் அந்த விசை, அதுதான் அந்த புரோட்டானுடைய இது கொடுக்குது. ஸோ பெரும்பாலும் என்ன நினைப்பாங்க அப்படின்னா எல்லா பொருளுடைய நிறைக்கும் காரணம் ஹிக்ஸ் ஃபீல்டுன்னு நினைப்பாங்க. ஆனால் புரோட்டானோட நிறைக்கு அது உண்மையான காரணம் கிடையாது. புரோட்டானோட நிறைக்கு காரணம் அதனுடைய நிறை கிடையாது, அதோடைய ஆற்றல், அதுக்குள்ளே இருக்க எனர்ஜி, அது பேர் தான் குளூவான். அது க்ளூ மாதிரி ஒட்டி அது இருக்கிறதுனால அது பேர் குளூவான்னு சொல்கிறாங்க. ரொம்ப சுவாரஸ்யமான அணுவை பற்றி ஒரு அறிவியல். நன்றி.